வருகின்ற 23ஆம் தேதி சோமவார பிரதோஷம், திங்கக்கிழமை சோமவார பிரதோஷமா வருது. அதே மாதிரி அன்னைக்கு சிவராத்திரியும் கூட. ஸோ இன்றைய தினத்துல சிவபெருமானுடைய வழிபாடு, அந்த நந்தியம்பெருமானுடைய வழிபாடு எப்படி செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் அன்னைக்கு செய்யலாம்?
பிரதோஷம் அப்படின்றது எப்பேற்பட்ட தோஷத்தையும் விளக்கக்கூடியது. அதாவது தேவர்கள் தனக்கு வந்து அமிர்தம் கிடைச்சா சிரஞ்சீவி தன்மை அடைவோம். பிளஸ் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அசுரர்களோட தொல்லையிலேருந்து காப்பாத்திக்கலாம். இறைவனை வழிபாடு பண்ணதா அர்த்தம், இறைவனுக்கு அன்னம் கொடுத்ததா அர்த்தம், மூதாதையருக்கு அன்னம் கொடுத்ததா அர்த்தம். ஸோ இந்த சோமவார அந்த பிரதோஷ தினம் பண்ணும் பொழுது இறைவனோட பரிபூரண அருள் உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான்றவர் பாவத்தை அழிக்கக்கூடியவர், நம்ம ஆணவத்தை அழிக்கக்கூடியவர், கர்மத்தை அழிக்கக்கூடியவர், பிறவி இல்லா நிலை. அதனால்தான் சிவன் சொத்து குலநாசம். சிவனோட சொத்தா நம்ம மாறினோம்னா அடுத்த பிறவி இல்லாத வாழ்க்கை கிடைக்கிறதுனால நம்ம குலம் தழைக்காது. அடுத்த பிறவி இல்லைன்றதுனால நம்ம குலம் அடுத்த பிறவியில வராது. அதனால சிவனோட ஒன்றன கலந்து இறைவனோட ஐக்கியமாகக்கூடிய ஒரு உன்னத வாய்ப்பை இறைவன் கொடுப்பாரு.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற 23ஆம் தேதி சோமவார பிரதோஷம், திங்கக்கிழமை சோமவார பிரதோஷமா வருது. அதே மாதிரி அன்னைக்கு சிவராத்திரியும் கூட. ஸோ இன்றைய தினத்துல சிவபெருமானுடைய வழிபாடு, அந்த நந்தியம்பெருமானுடைய வழிபாடு எப்படி செய்யணும், என்னென்ன விஷயங்கள்லாம் அன்னைக்கு செய்யலாம், Sai Balaji அவர்கள் சொல்றதுக்காக வந்திருக்காங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
சொல்லுங்க ஜி, மக்களுக்காக இப்போ ஒவ்வொரு மாசத்துல 2 பிரதோஷம் வரும் இல்லையா? ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு சொல்லுவாங்க. இந்த ஆனி மாசத்துல திங்கக்கிழமையில சோமவார பிரதோஷமா வருது. அதே மாதிரி அன்னைக்கு மாத சிவராத்திரியும் கூட. சோ அதனுடைய சிறப்புகள் என்ன?
நீங்க எந்த கேள்வி கேட்டாலும், எப்ப கேட்டாலும், எத்தனை வாட்டி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம எந்த கேள்விக்கும் பதில் இல்லை.
குரு வணக்கம்.
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துடலாம். ஏன்னா என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால போற்றப்படும் காளி மாதாஜி அம்மாவின் பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடம். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த புவனேஸ்வரி அம்பாலே கொடுத்திருந்தா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து என் குரு சாதனை பண்ணியிருக்காரு. அந்த குரு பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள். இப்ப தத்தகிரியில வந்து பாத்தீங்கன்னா கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த தத்தகிரியான வந்து பாத்தீங்கன்னா இருந்து அந்த தத்தகிரியில நிறைய பூஜை பண்ண பொட்டு சுவாமிகளோட பொற்பாதங்களை அணுகி இன்னும் நிறைய குருமார்கள் எனக்கு இருக்காங்க. இப்போ சமீபத்துல கூட என்னோட குருவுக்கு இன்னொரு குரு கால் பண்ணி நான் பாலாஜியை பார்த்தே ஆகணும், பேசியே ஆகணும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்ததா சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க கொடுத்த அந்த குரு மந்திரத்தை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றதை அவங்க பார்த்துருக்குறாங்கன்னும் பொழுது, என்னை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. பிரதோஷம் அப்படின்றது எப்பேற்பட்ட தோஷத்தையும் விளக்கக்கூடியது. அதாவது தேவர்கள் தனக்கு வந்து அமிர்தம் கிடைச்சா சிரஞ்சீவி தன்மை அடைவோம். பிளஸ் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அசுரர்களோட தொல்லையிலேருந்து காப்பாத்திக்கலாம். எத்தனை வாட்டி அவங்க எந்த ஆயுதம் கொண்டு தாக்கினாலும் தனக்கு வந்து உயிர் மறுபடியும் மறுபடியும் வந்துரும் அப்படின்ற ஆசையில போய் பாற்கடலை கடைய போறாங்க. அப்படி பாற்கடலை கடையும் பொழுது ஆலகால விஷம் தான் முதல்ல வெளிப்படுது. எப்பயுமே நம்ம ஒண்ணு ஆசைப்படுவோம், நமக்கு கிடைக்கிறது ஒண்ணு இருக்கும், வர்றது ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையில எல்லாமே. படிச்ச வந்து ஒரு படிப்பு இருக்கும், வேலை பார்க்கறது ஒரு இது இருக்கும். நம்ம ஒண்ணு ஆசைப்பட்டிருப்போம், நமக்கு கிடைக்கிறது ஒண்ணு. எப்பயுமே எனக்கு மட்டும் இப்படிதான் எப்பயுமே அப்படின்ற மாதிரி நம்ம நொந்துப்போம். ஆனா கடவுளுக்கே பாத்தீங்கன்னா அவ்வளோ இதுவா இருக்கும் பொழுது சிவபெருமானுக்கு விதிக்கப்பட்டது ஆலகால விஷம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா சிவபெருமானை தரிசிக்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, இப்படிதான் போகணும் இப்படிதான் வரணும்ட்டு. ஆனா அந்த ப்ரொசீஜரையே ஃபாலோ பண்ணாம அந்த தேவர்கள் பதத்தட்டுல ஓடுறாங்க. ஓடி போய் சிவபெருமான் கிட்ட மன்றாடி கேட்கறாங்க. அந்த சிவபெருமான் கருணை உள்ளத்தோட அந்த ஆலகால விஷயத்தை கட கட கடன்னு குடிச்சிடறாரு. அதுதான் பிரதோஷம். ஒவ்வொரு நாளுமே பிரதோஷம் இருக்காது. என்ன நேரம்னா சூரியன் மறையறதும் சந்திரன் உதிக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரம், சாயங்காலம் 4:30 மணில இருந்து 6:30 மணிக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நேரத்துல தான் இந்த இரணிய கஜுபா வந்து பாத்தீங்கன்னா நரசிங்க பெருமாள் வந்து வதம் பண்ண நேரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த நேரத்துல யார் ஒருத்தர் இறைவனை வழிபாடு பண்றாங்களோ, இப்போ நம்ம வந்து பிரதோஷம்னா அந்த மாசத்துல வரக்கூடிய பிரதோஷத்தை தான் நம்ம பார்க்குறோம். சிவராத்திரின்றது கண் விழிக்கக்கூடிய ராத்திரி. சோமவார பிரதோஷம், சனி பிரதோஷம், சோமவார பிரதோஷம். ஏன்னா சிவபெருமான் வந்து திங்கள் சூடிய நாதனே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிறை நிலவை தேய்ந்து போகக்கூடிய அந்த சந்திரனை வளர்பிறையா தன்னோட ஜடாமுடியில சூடினவர் தான் சிவபெருமான். தேய்பிறை அப்படின்றது பிரச்சனையை தேய்க்கக்கூடியது, வளர்பிறை அப்படின்றது மனிதனை வளர்க்கக்கூடியது. ஸோ மன தெளிவு, மன சந்தோஷம் கிடைக்க திங்கக்கிழமையில யார் ஒருத்தர் சிவபெருமான வழிபாடு பண்ணாங்களோ அவங்களுக்கு கிறிஸ்டல் கிளியர் மைண்ட் கிடைக்கும். முதல் விஷயம் அதுதான். சிவன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒருவனா குறிக்காது, சிவம் அப்படின்றது இருவரா குறிக்கும். அர்த்தநாரீஸ்வரர் தான் சொல்லுவாங்க. தன்னோட உடம்புல சரி பாதி மனைவிக்கு கொடுத்து அந்த பாகங்களை கூட மத்தவங்க கண்களுக்கு தெரியாம மறைத்தவர் தான் சிவபெருமான். ஆடல் கலையில கூட பாத்தீங்கன்னா இடது கையை வந்து பெண் பாகம்ன்றதால மறைச்சிருப்பார். ஸோ அதே போல காலையும் தூக்கி வைத்த மாதிரி தான் அவர் வச்சிருப்பாரு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்ணுக்கும் மரியாதை கொடுத்து தன்னோட உடம்புல சரிபாதி கொடுத்தவர் சிவபெருமான். அதே போல எல்லா கலைகளிலும் எல்லா விதமான வேதங்கள், சாஸ்திரங்கள், இதிகாசங்கள் எது எடுத்தாலும் சிவன் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு கடவுளா இருப்பார். இப்ப ராம பெருமாள் அவதாரம் பண்ணா சிவபெருமானை பூஜிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மனிதரோட மனிதரெல்லாம் வாழ்ந்து பிட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பட்ட உன்னைன்னு சொல்லுவாங்க. அதனால அடியாருக்கு அடியார, எளியோனுக்கு எளியோனா, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்மளோட வாழ்க்கையில இருக்க கஷ்டங்களை பிறவி பெருங்கடலை எளிதில கடக்கிறதுக்கு சிவபெருமான் வழிபாடு ரொம்ப இன்றியமையாது. ஒரு இதுவே ஒரு ஒரு தமாஷா சொல்லணும்னா பெருமாள் அடியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கொழு கொழுன்னு நல்ல புஸ்தியா இருப்பாங்க, நல்ல வாட்டம் சாட்டமா இருப்பாங்க. சிவன் அடியார்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன மாதிரி ஒல்லியா இதுவா இருப்பாங்க.
வத்தலும் தத்தலும்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சமும் போட்டிருப்பேன், பெருமாளையும் வழிபேன். ஏன்னா அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழமொழின்னா கூட சிவன் வேற கிடையாது, விஷ்ணு வேற கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து பிறந்ததுதான் ஹரிகர புத்திரன் ஐயப்பன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயப்பன்.
ஸோ இந்த சிவபெருமானை வந்து யார் ஒருத்தர் சோமவாரம்னா திங்கக்கிழமை, சனி பிரதோஷம்னா 5 வருடம் தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அந்த பிரதோஷத்தை வழிபாடு பண்ணா அது வந்து சனி பிரதோஷ வழிபாடுல வந்துடும். 5 வருஷம் தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய இதுல வந்து வழிபாடு பண்ணா அந்த சனி பிரதோஷம்.
பிரதோஷத்தை
சோமவார பிரதோஷம் பிளஸ் வந்து அதுல ஒரு சிவராத்திரி வருது அப்படின்னும் பொழுது அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது. உபவாசம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா நாளுமே நம்ம கழுத்து நிறைக்க சாப்பிடுறோம். ஏன்னா இந்த பொறப்பு தான் ருசி சாப்பிட கிடைச்சதுன்னு சொல்லி எது கிடைச்சாலும் நம்ம கட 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 கடன்னு நம்ம போட்டுறோம். ஏன்னா நம்ம கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி ஆகி போச்சு நம்ம வாழ்க்கை. பரபரப்பான வாழ்க்கையில யாரும் வீட்டுல சமைக்கிறது கிடையாது.
ஃபாஸ்ட் ஃபுட் வந்துருச்சு.
வெளியில சமைக்கிற அந்த விஷயத்துக்கு டெம்ட் ஆயிடுறோம். நமக்கு அந்த ஸ்மெல்லுக்கே நமக்கு போய் சாப்பிடணும்னு தோணிடுது. ஸோ இந்த திங்கக்கிழமையில இறைவனை மட்டுமே ஓம் நமச்சிவாய அப்படின்ற அந்த திருநாமத்தை மட்டுமே, நாம ஜபம்னு பேரு. இந்த ஓம் நமச்சிவாயன்றது எங்க இருக்குன்னா நம்மளோட உடம்புல ஆதார சக்கரங்களா இருக்கு. ஓம் கீழே ஆரம்பிச்சு யா அப்படின்றது இங்க முடிக்குது. ஓம் நாம சி வா ய.
ஐயா.
அதுக்கப்புறம் இறைவனை இங்க கொண்டு வந்துட்டோம். அது திரிசூல வடிவுல இருக்கும். அந்த திரிசூல யா வந்து பாத்தீங்கன்னா திரிசூல வடிவில் அந்த அந்த யான்ற இடத்துல இறைவனை நிலை நிறுத்தினோம்னா நம்ம வந்து சிவமா மாறிடுவோம். நம்மளோட உச்சி சரசரம் திறந்து நம்ம இறைவனோட ஒன்றான கலப்போம். அந்த விஷயங்களுக்கு போறது ரொம்ப கஷ்டம். இந்த ஓம் நமச்சிவாயன்ற அந்த சக்கரங்களை ஆக்டிவேட் பண்றது மூலியமா நம்ம உடல் திடகாத்திரமா ஆரோக்கியமான வாழ்க்கை, நிலையான செல்வம்னு சொல்லுவோம். எந்த நேரம் பார்த்தாலும் உடம்பு சரியில்லை, வயிறு வலிக்குது, தலை வலிக்குது, ஜுரம் வருது, நடந்து போனா நிழல் பின்னாடி வருதுன்ற மாதிரி மனுஷன் எந்த நேரம் பார்த்தாலும் ஏதோ ஒரு செலவுக்கு டாக்டர் கிட்ட போய் செலவழிக்கிறதோட இறை நாமத்தை அந்த ஒரு நாள், நான் எல்லா நாளுமே இறைவனை கும்பிடக்கூடிய ஒரு நாள் தான். நீரில்லா நெற்றி பாழுன்னுவாங்க. அது ஏதோ திருமண்ணோ திருநீரோ ஈடனோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதனாலனா இந்த திருநீர் தரிக்கும் பொழுது இந்த தலையில இருக்கக்கூடிய நீர்களை ஒளியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு தன்மை. சந்தனம் குளிர்ச்சி தரும், குங்குமம் ரத்த ஓட்டத்தை இது பண்ணும், திருநீர் நம்மளை பார்க்கக்கூடிய நபர்களை வந்து தூய்மையா மாத்தணும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு சிவன் அடியார் வந்து அவரோட வேலை வந்து அந்த துணி செய்யறது தான், நெசவு செய்யறது, அதான் சாரி ரெடி பண்றதுன்னு வச்சுக்கோங்க.
சலவை தொழில். Okay okay.
அவர் என்ன பண்றாருன்னா, நான் வந்து இறைவனை வழிபாடு பண்ணணும்னா, ஆனா வந்து நான் காலையில உட்காந்தா நைட் வரைக்கும் அதே தான் உட்காந்துட்டு இருப்பேன், சாப்பிட்றது கூட இப்படி பண்ணிக்கிட்டே தான் சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதுக்கு நான் இறைவனை பண்ணணும்னு, சரிப்பா ஓம் நமச்சிவாய சொல்லு அப்படின்றாங்க. திருநீர் அதெல்லாம் டைம் இல்லை சாமி. சரி, திருநீர் பூசுறவங்களை யாராவது உனக்கு தெரியுமா? தெரியும். சரி, அவரை பார்த்ததுக்கு அப்புறம் நீ சாப்பிடு, வேற எதுவும் பண்ண வேணாம். அவர் திருநீர் வச்சா அவர் எட்டி பார்த்துட்டு அப்படி அதுக்கப்புறம் வேலையை தொடங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு. இவர் இதை டெய்லி ரொட்டீனா ஒருத்தர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவரு இந்த திருநீர் வைக்கிறவர் யாருன்னா இந்த மண்பாண்டம் செய்யறவர். அவர் வீட்டுக்கு எதிரில் இருக்காரு. இவர் என்ன பண்ணாருன்னா அந்த பிசினஸ் தொடங்கறதுக்கு முன்னாடி அவர் எட்டி பார்த்துட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டு அவர் வேலை தொடங்குவாரு. அன்னைக்குன்னு பார்த்து பாருங்க, அந்த மண் வெட்டி அந்த பானை செய்யறவர் வந்து போயிடுறாரு. இவர் பார்க்கல. ஐயோ இந்த மனுஷனை பார்த்தா தானே சரி தேடின்னு போய் வீட்டுல கேட்கறாரு, எங்கங்க அவர் மண்ணை வெட்ட போயிட்டாரு. அவர் மண்ணை வெட்ட போகும் பொழுது அந்த இடத்துல புதையல் கிடைக்குது, டங்குன்னு சவுண்டு. இவர் என்ன பண்றாரு, யாரும் பார்க்கல, புதையல தூக்கி நம்ம ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரு வராரு. திருநீரை பார்த்த உடனே இவரு என்ன பண்ணிட்டாரு, அப்பா திருநீர் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு இவரு வர, ஐயோ பார்க்கலன்னு சொல்லிட்டு நம்ம புதையல தூக்கின்னு போலாம்னா இவன் வேற பார்த்துட்டேன்றான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு பொறுமையா ரெண்டு பாகமா பிரிச்சு, ஐயா நீ பார்த்ததை யாருக்கிட்டையும் சொல்லாத, இந்த உன் பாகம் என்னது இது அப்படின்னு பார்த்தா அதுல தங்கம் இருக்கு.
பார்த்துட்டோம். சொல்லாத.
சோ திருநீரை வச்சதை பார்த்ததுக்கே இறைவன் இவ்வளவு அள்ளி கொடுக்குறான்னா அவனுக்கு உகந்த நாள், எல்லா நாளும் பூஜை பண்ண முடியலனாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு கலவையா வரக்கூடிய இந்த நாள் வந்து விடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும், காலையில நம்மள முடிஞ்ச அளவுக்கு ஜூஸ் சாப்பிடலாம், இல்ல ஜூஸ் சாப்பிடாம இறைவனோட நாமத்தை சொல்லி இது பண்ணிட்டு மதியானம் நல்ல வயிறார சாப்பிட்டு நைட்டும் அதே மாதிரி பழங்கள் ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். வில்வ இலையால அர்ச்சனை பண்றது, திருநீரால அர்ச்சனை பண்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ருத்ராட்சத்தினால இறைவனை அர்ச்சனை பண்றது. ஏன்னா சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையானவர். காஞ்சி போன வில்வ இலைய மறுபடியும் நீங்க ரீயூஸ் பண்ணலாம். ஸோ நாம ஜபத்தின் மூலியமா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தமே தேவையில்லை. ஸோ அதுக்கு வந்து நான் சொல்லணும்னா பன்றிக்கரையை சமைச்சு அதை டேஸ்ட்டை பார்த்து அந்த எச்சில கொடுத்தா கூட இறைவன் ஏத்துக்கிட்டாரு, காலை எடுத்து வச்சுட்டாலும் ஏத்துக்கிட்டாரு, அடிச்சா கூட ஏத்துக்கிட்டாரு. தன்னோட பக்தனுக்காக நிறைய கூட குதிரையா மாத்தி கூட கொண்டு போகக்கூடிய திருவிளையாடல்ன்றது சிவபெருமான் தான். ஸோ அந்த சிவபெருமான உள்ளம் உருக மனதார ஒருத்தர் பூஜித்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல செல்வம் செழிக்கும். சிவனை வணங்கினா எப்படி செல்வம் செழிக்கும்னா அவர் தான் ஆதி ஐஸ்வரேஸ்வரர், சொர்ண ஆகாஷ்ண பைரவரா இருந்து தன்னோட நிதிகளை சுந்தர, அதாவது அவர் கல்யாணத்துல இப்போ பாத்தீங்கன்னா உலகத்திலே எல்லா விதமான செல்வங்கள் பெருமாளே வந்து அவருக்கு ஆபரணங்களை அணிவிச்சிருக்கிறார். ஸோ அப்பேற்பட்ட அந்த சுந்தர கோலத்துல சங்கநிதி பதுமநிதியை நீங்க ரெண்டு பேரை பாத்துக்கோங்கன்னு சொல்லி குபேரன் கிட்டையும் லக்ஷ்மி கிட்டையும் கொடுக்குறாங்க. குபேரன் லக்ஷ்மி வந்து குபேரனுக்கு வந்து லக்ஷ்மிக்கு வந்து குபேரன் வந்து பிரதிநிதியை போற குபேரன் வந்து அவருக்கு ரெண்டு அசிஸ்டன்ட். அப்ப பாத்துக்கோங்க, அவ்வளோ செல்வத்தை ஒரே ஆளா மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஸோ கொடுத்தவன் பெரியவனா, கொடுத்துக்கிட்டு இருக்கவன் பெரியவனா, கொடுத்தவன் தான் பெரியவன். அப்ப கொடுத்தவன் யாரு அப்படின்னு பொழுது ஏகன் அநேகன் இறைவன் மட்டும்தான், அந்த சிவபெருமான் மட்டும்தான். ஸோ தென்னாடு உடைய சிவனே போற்று என் நாட்டவர்க்கும் இறைவா அப்படின்னு சொன்னது சிவபெருமான மட்டும்தான்.
எந்நாட்டவர்க்கும்
மனதார ஓம் நமச்சிவாய அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சொல்லுங்க சிவா வாங்க சிவா போ சிவான்னு சொல்லி அந்த ஒரு நாள் என்னடா புதுசா உடனே இல்லைங்க விரதமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸோ நம்ம பக்கத்துல நியர்பைல இருக்கக்கூடிய ஒரு சிவ ஆலயத்துக்கு விபூதி பாக்கெட் வாங்கிட்டு போய் தானமா கொடுக்கலாம். வில்வ இலைகளை சாமி அர்ச்சனை பண்ணுங்கன்னு கொடுத்துடலாம். நம்ம வில்வ குடுவையில தினமும் நம்ம கிட்ட இருக்குது, அந்த வில்வ குடுவையில விபூதி வச்சு விபூதி தரிக்கலாம். சிவ சிவ அப்படின்னாலே எல்லா விதமான பாவங்கள் பண்ண. அதனாலதான் எல்லா சிவ ஆலயத்திலும் பாத்தீங்கன்னா செவத்துகள்ல சிவசிவன் எழுதியிருப்பாங்க.
சிவன் எழுதியிருப்பாங்க. ஆமா.
அது வந்து பாத்தீங்கன்னா உளவார பணி பண்ணதுக்கான ஐடென்டிட்டியா வச்சிருக்காங்க. இப்ப உளவார பணி நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வெள்ளை அடிச்சுட்டு சிவ சிவன் எழுதிருவாங்க. சிவ சிவ என்று சொல்லிட அனைத்து விதமான பாவங்களும் போகிடும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஓம் நமச்சிவாய சொல்ல முடியலன்னா கூட சிவ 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 எதுனாலும் சிவ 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 அப்படின்னு சொல்லிட்டோம்னா பாவம் பண்றது கண்ணால பாத்துட்டோம், ஐயோ நம்ம எல்லாம் தட்டி கேட்க முடியல, சிவ சிவா அப்படின்ட்டோம்னா அது முடிஞ்சு போச்சு.
காதால கேட்டுட்டோம்,
ஸோ இந்த மாதிரி இல்ல முடிஞ்சா இந்த மாதிரி ருத்ராட்சத்தை சகப்பு கலர் கயிறுல, இந்த கும்ப ராசி அப்புறம் மகர ராசி இவங்க மட்டும் கருப்பு கலர் கயிறுல கட்டிக்கலாம். மற்றவங்க எல்லாரும் சகப்பு கலர் கயிறு. ஆண் பெண் பேதமே கிடையாது. ஆணா இருந்தா இந்த மாதிரி கழுத்துல இந்த இல்ல குழியில வச்சு கட்டலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சு பகுதியில கட்டிக்கலாம். இன்னும் எனக்கு நைட்டு வேணும்னாலும் கழட்டி வச்சுக்கலாம், காலையில வேணாலும் போட்டுக்கலாம். யாரு வேணும்னாலும் இந்த ருத்ராட்சத்தை அணிக்கலாம். ஏன்னா அவன் அருளாலே அவன் தாள் பண்ணி. இப்ப நம்ம வந்து வீடியோவா போடுறோம், இந்த வீடியோ பார்த்து அந்த நாள் முழுக்க சிவபெருமான வழிபாடு பண்ணக்கூடிய பாக்கியத்தை அவனே தான் கொடுக்கணும். ஏன்னா பேச வச்சாலும் அந்த பேச்சை கேட்டு அன்னைக்கு முழுக்க வழிபாடு பண்ணா நமக்கு அதே மாதிரி தான தர்மங்கள் பண்ணலாம். ஏன்னா இங்க திருக்கச்சூர் அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானை பிச்சை எடுத்து தன்னோட அடியாருக்காக உணவளிச்சதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்போ எந்த இறைவனை எடுத்தாலுமே சாப்பாடு அப்படின்றது இன்றியமையாத ஒரு விஷயம். ஸோ இறைவனை நம்ம வீட்டுல பூஜிக்கிறோமோ கோவில போய் பூஜிக்கிறோமோ நம்ம அது வந்து செகண்டரி தான். அன்னம் பாலிக்கிற யார் ஒருத்தர் வந்து இல்லாதப்பட்ட ஏழைக்கு சாப்பாடு போடுறாங்களோ அந்த இடத்துல இறைவன் பரிபூர்ணமா இருக்கான்றது ஐதீகம். நீங்க போய் சாமி கும்பிடணும், விபூதி வைக்கணும், குங்குமம் வைக்கணும், ருத்ராட்ச கொட்டை மாட்டணும், இல்ல நீங்க ஸ்படிகம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இறைவனை நினைச்சு உங்களால ஒரே ஒரு ஆளுக்கு தண்ணி பாட்டிலோட சாப்பாடு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அன்னைக்கு நீங்க இறைவனை வழிபாடு பண்ணதா அர்த்தம், இறைவனுக்கு அன்னம் கொடுத்ததா அர்த்தம், மூதாதையருக்கு அன்னம் கொடுத்ததா அர்த்தம். ஸோ இந்த சோமவார அந்த பிரதோஷ தினத்துல அந்த சிவபெருமான அந்த சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான பக்தி சரதையோட 4 வேளை பூஜை பண்றவங்க பூஜை பண்ணுங்க. திருவாசகம் படிக்க தெரிஞ்சா திருவாசகம் படிக்க முடியல அப்படின்னா இப்ப என்ன மாதிரி ஆட்கள்லாம் படிக்க மாட்டோம். நாங்க உட்காந்து என்ன பண்ணோம்னா பாட்டு போட்டு நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்க காதால கேட்டோம்.
கேட்போம்.
ஏன்னா செவி வழியில கேட்கறதே ஒரு புண்ணியம் தான். இப்போ குரு சொல்லக்கூடிய மந்திரத்தை நம்மளால சொல்ல முடியாது, ஆனா குரு வழியில காதால கேட்கிற அந்த காதுக்கும் அந்த இறைவன் பாக்கியம் கொடுத்துருக்கான் இல்லையா? ஏன்னா நம்மளோட இறைவனோட புராண கதையில எடுத்தீங்கன்னா காதுல இருந்து அழுக்கு வெளியே வந்து அதுல மது டபரன்ற அசுரனே தோண்டி இருக்கான்னு சொல்லுவாங்க.
வந்திருக்காரு. ஆமா,
ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு அசுர சக்தி இருக்கு. சோ அதை தெய்வீக தன்மையா மாத்தணும். ஏன்னா உச்சந்தலை முதல் உள்ளம் வாழ்ந்த வரைக்கும் ஒவ்வொரு மனுஷனும் பறக்கிறான். ஒவ்வொரு மனுஷனும் கடைசியா சாம்பலா தான் போறான். மண்ணுக்கு உரமாகறான், இல்லைன்னா சாம்பலா போறான். ஆனா சில மனிதனோட உடல் மட்டும்தான் தெய்வீக தன்மை அடைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு தெய்வீக நிலைக்கு போகுது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் சிவம் இருக்கு, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் சக்தி இருக்கு. அந்த சக்தியையும் சிவத்தையும் ஒண்ணு திரட்டி வாழும் காலத்துல எந்த ஒரு மன வேதனையும் மன சங்கடங்களும் ஒரு அசிங்க அவமானப்படாம இருக்கணும்னா அந்தந்த நாளுக்குரிய விஷயங்களை அந்தந்த விஷயங்களை கரெக்டா பண்ணிடணும் இறைவனுக்காக. உங்களால நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நான் வேலைக்கு போவாங்க இந்த உழவு, அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்ட சொன்னேன். நான் வேலையில இருக்கேங்க, என்னால பிஸிங்க, நான் போய் பார்க்க முடியாதுன்னா திருநீரை வச்சு நான் பார்த்தா கூட சிவசிவா ஐயோ இன்னைக்கு பிரதோஷம் அவங்க சொன்னாங்களே அப்படின்ற அந்த நினைப்பை வச்சு ஒரு இல்லாதப்பட்ட ஏழைக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க.
வெறும் திருநீர் இடுறத மட்டும்.
போகும்பொழுது அந்த வழியில ஒரு வில்வ இலை இருக்கா வாங்கி அதை கோயிலுக்கு ஐயா இருந்தாங்க அப்படின்னு கொடுத்துருங்க. விபூதி பாக்கெட் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது இறைவனோட பரிபூரண அருள் உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான்றவர் பாவத்தை அழிக்கக்கூடியவர், நம்ம ஆணவத்தை அழிக்கக்கூடியவர், கர்மத்தை அழிக்கக்கூடியவர், பிறவியில்லா நிலை. அதனால்தான் சிவன் சொத்து குலநாசம். சிவனோட சொத்தா நம்ம மாறினோம்னா அடுத்த பிறவி இல்லாத வாழ்க்கை கிடைக்கிறதுனால நம்ம குலம் தழைக்காது. அடுத்த பிறவி இல்லைன்றதுனால நம்ம குலம் அடுத்த பிறவியில வராது. அதனால சிவனோட ஒன்றன கலந்து இறைவனோட ஐக்கியமாகக்கூடிய ஒரு உன்னத வாய்ப்பை இறைவன் கொடுப்பாரு. ஸோ நிறைய விஷயங்களுக்கு மெனக்கிட்டு பண்றதோட ஷார்ட்டா ஸ்வீட்டா அழகா இறைவனோட ஒன்றன கலக்கலாம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையா சொன்னீங்க ஜி. சிவபெருமானை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம், கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ கடல் தாண்டின விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் நமக்காக சொன்னாங்க. அன்னைக்கு வந்து மாத சிவராத்திரி இருக்கு, அதே மாதிரி பிரதோஷமும் இருக்கு. ஸோ இந்த அற்புதமான நல்ல நாளை தவற விட்டுறாதீங்க. உங்களால என்ன முடியுமோ, இதுதான் என்னால முடியும் அப்படின்னு உங்க மனசுக்கு என்ன படுதோ அதை அன்னைக்கு செஞ்சு பலவிதமான தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பலவிதமான பாவங்களை நம்ம கழிச்சிட்டு புண்ணியங்களை அதிகமா சேர்த்துப்போம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.